ஓ, நல்ல ஒரு டீயும் குடிச்சு ஒரு சம்சாயும் சாப்பிட்டாச்சு. பாட்டியா, எவ்வளவு?
நீ குடிச்ச கருப்பட்டி காப்பி 20 ரூபாமா. பஜ்ஜியும் சம்சாயும் சேர்த்து 15 ரூபா.
சரி, மொத்தமா எவ்வளவுன்னு சொல்லுங்க, போட்டு குழப்பாதுங்க. நம்மளுக்கு கால்குலேட்டர்ல தான் கணக்கு போட தெரியும், மனக்கணக்குல நீங்க தான் போட்டுக்கிடுவீங்க, சொல்லிருங்க.
படிச்ச பிள்ளைகளே மனக்கணக்கு போட தெரியாதா? பள்ளியிடத்துக்கு போய் படிக்காத எங்களுக்கு கூட தெரியுது. 20, ஒரு 15, மாறி ஒரு 10, 30, 40, 45 ரூபா.
45ஆ? சரி சரி. நாலு முடி ரூபா வச்சிருக்கிறீங்களா?
என்கிட்ட எங்க இருக்குது? உன்கிட்ட இருக்குன்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்த பண்டம் வாங்கி தும்போனு. மாறி இப்ப ரூபா இருக்கான்னு கேக்கா, இன்னொரு நாள் நான் குடுக்கேன் சின்ன பொண்ணு, இன்னைக்கு நீ குடுத்துரு.
குடுக்கேன் குடுக்கேன். ஒவ்வொரு நாளும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, ஒரு நாள் கூட பைசா கொண்டு வராம வெளியே வரீங்க நீங்க.
ஆமா, அடிக்க போற இடத்துல ரூபா இல்லாம கொண்டு வருவ. இப்படி வெளிய வந்து டீ காபி குடிப்போம் நானும் நினைக்கவே இல்ல. டீ இல்லடா கொண்டு வந்திருப்பேன். அடுத்த தடவை பிளான் பண்ணி போவோம், அப்பனா கொண்டு வரேன்.
பாப்போம், வாய் தான் உண்டு, ஒண்ணும் செயல்ல கிடையாது. பாட்டி, என்னங்க 100 ரூபாயா இருக்குது.
சில்லறை இல்லையே இவ்ளோ. நீ மாத்தி தா, இல்லைன்னா நான் பிறவு தரேன். எப்படி?
50 ரூபா இருந்தா இப்ப தாங்க, மீதி 5 ரூபா பிறகு தந்துடுங்க.
500 ரூபா நோட்டா தான் இருக்குது.
பாட்டி, அப்பதான் தாங்க, நாங்க பிறகு மாத்தி தாரோம்.
ஆமா, 55 ரூபாய்க்காண்டி 500 ரூபா தருவாப்ல. அதான் நீங்களே எங்கேயாவது மாத்திட்டு வாங்கன்னு சொல்லி அதையும் செய்ய மாட்டேங்கிறிய.
அவிய சும்மா சொல்லிட்டு இருக்காவ பாட்டியோ, நீங்க ரூபாய் எப்படிங்க? எப்பவும் வந்து குடிக்க கடை தானே, பிறகு நாங்க வாங்கிக்கிட்டோம் மீதிய.
ஆ சரிம்மா, சாயந்தரம் போலவா நான் மாத்தி வைக்கேன்.
ஆ சரி பாட்டியோ.
ஏ மக்கா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னது பாட்டி?
நீங்க ரெண்டு பேரும் அதுல டீ குடிக்கும் போது பேசிட்டு இருந்ததை கவனிச்சேன். புருஷனுக்கு சுவாறு போட்டு கொடுக்க மாட்டேன், அவராதான் போட்டு தும்பாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்திய. இப்படி இருக்க கூடாது மக்கா. சுவாரை போட்டு கொடுத்து பக்கத்துலயே குழம்பு கூட்டெல்லாம் கொண்டு வச்சு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட சொல்லி கொடுக்கணும். அவி சாப்பிட்டு முடிக்க முடிக்க கொஞ்சோண்டு கூட்டு வைக்கட்டா, கொஞ்சம் குழம்பு ஊத்தட்டா, சுவாறு வைக்கட்டான்னு கேட்கணும்.
சரி, நாங்க செய்யோம். அதே மாதிரி அவிய செய்வோம்ல.
அதை எப்படிம்மா எதிர்பார்க்க முடியும் ஒரு வேலை செய்ய ஆம்பளை கிட்ட? நம்மளுக்கு நம்ம தான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம், ஆம்பளைகளுக்கு அப்படிதான் நாங்க கொடுத்து பழக்கம் எங்க வீட்டுக்காரர்களுக்கெல்லாம்.
பாட்டியோ, அதெல்லாம் நீங்க செஞ்ச உங்க காலத்துல. இப்பமெல்லாம் ஒரு ஆள் அப்படி கிடையாது. பொம்பளையில எல்லா வேலைக்கும் போறாவ. அவிய இருந்துகிட்டு இப்படி உட்காந்து சோறு போட்டு கொடுத்துட்டு இருக்க முடியுமா? காலையிலேயே அறக்க பறக்க எல்லாத்தையும் செஞ்சு டிஃபன் பாக்ஸ்ல வச்சுட்டு கொண்டு போறதும் செய்வா ஆபீஸ்க்கு. இதுல எங்க போய் புருஷனுக்கு உட்காந்து சோறு கொடுக்க முடியும்?
சரி, அப்படி முடியாட்டாலும் ஒரு நேரமாவது குடும்பமா எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. தனித்தனியா பிளேட்ல போட்டுட்டு அந்த அளவுக்கு இருக்க கூடாது. சேர்ந்து எல்லாரும் குடும்பமா பிள்ளைகள் குட்டியோட உட்கார்ந்து சாப்பிடணும் ஒரு நேரமாவது. அப்பந்தான் அந்த குடும்பத்துல அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அந்த நேரத்துல போனை பார்க்கறது, டிவியை பார்க்கறது, இந்த கதையே இருக்கக்கூடாது. சுத்தி இருந்து எல்லா சாப்பாடையும் கொண்டு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிச்சு சாப்பிடணும்.
ஆ, இது நீங்க சொல்லியது வேணா சரிதான், அந்த மாதிரி வேணா பண்ணலாம். ஆனா புருஷனுக்கு போட்டு கொடுத்து பக்கத்துலயே உட்கார்ந்து இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் இப்பமெல்லாம் நடைமுறைக்கு ஆவே செய்யாது பாட்டி.
சரிம்மா, உங்க இஷ்டம் போல பண்ணுங்க.
பாட்டி பயங்கரமா தத்துவம் பேசியாவல. உங்க ஆத்துக்காரர் எங்க பாட்டியோ?
அவியதான் இப்ப இல்லை இந்த உலகத்துல. இருந்தா நான் எதுக்கு இப்படி வந்து கஷ்டப்பட போறேன்? மகாராணியே இனி வீட்டுல வச்சிருந்தாரு. ஒரு வேலை செய்ய விட மாட்டாரு, கடைக்கு போக விட மாட்டாரு. எல்லாம் அவரே கொண்டு வாங்கி வீட்டுக்கு கொண்டு வச்சிருவாரு. இப்ப பாரு, ஆள் இல்லாம நான் தனியா இருந்து இப்படி டீ கடை போட்டு நடத்திட்டு இருக்கேன்.
ஐயே சாரி பாட்டியோ, எங்களுக்கு தெரியாத பத்தியில அதான் கேட்டுட்டேன்.
கேட்டதுல என்னமா இருக்கு, ஒரு தப்பு இல்ல.
உங்க பிள்ளைகள் உங்களை பார்க்க மாட்டாங்களா பாட்டி?
எல்லாரும் தூரத்துல கிடக்காவமா, யாரு நம்மள வந்து எட்டி பாப்பா? ஏதாவது ஒரு பண்டிகை நாள்னா வருவாவ, சும்மா சும்மா இங்க வரைய செய்வாவ. எல்லாரும் அங்க இருந்து ரூபாயை அனுப்பி விடையுங்காவ. எனக்கு தான் மனசே கேட்க மாட்டேங்குது. சும்மா இருந்துகிட்டு அவிய ரூபாயில நம்ம தின்னுட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கும். தரத அவிய தரட்டு, ஆனாலும் யாரும் எதிர்பார்க்காம நம்மளால முடிஞ்சதை செய்வோம் தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
சூப்பர் பாட்டி, உங்க கான்பிடென்ட்ட பாராட்டி. உங்களை மாதிரியே நானும் வயசான பிறகு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
<laughs> உனக்கு எத்தனை பிள்ளைகளு?
எனக்கு ரெண்டு பாட்டியோ, ரெண்டு பொட்ட பிள்ளைகளு.
அதுவும் ரெட்ட பிள்ளைகளு.
சரியா போச்சு. வழக்க ஒரு பாடு பட்டு போயிருப்பியம்மா. இப்ப என்ன படிக்கல்வ?
ஆமா கஷ்டம்தான். இப்ப ரெண்டு பேரும் ஒன்னாம் கிளாஸ் படிக்காள்வ.
நீ என்ன கஷ்டப்பட்டா? பாட்டி இவள ஒரு கஷ்டமும் படல. ஃபுல்லா இவ மாப்பிள்ள தான் பாத்துக்கிட்டாரு. அவர் இந்த கம்ப்யூட்டர்ல வீட்ல இருந்து வேலை செய்யலாம் அப்படி செஞ்சு பிள்ளையும் பாத்துக்கிடுவாரு. இவ அவ பாட்டுக்கு தான் அலைவா.
எக்க அவிய பாத்துக்கிட்டாவதான் உண்மைதான். அதுக்குன்னு நான் சுத்தமா பாத்துக்கிட்டலன்னு சொல்லியே. ராத்திரி பகலுமா முழிச்சிருந்து ஃபீடிங் பண்ணதெல்லாம் யாரு?
சரிம்மா சரி, ஆனால் நிறைய அவர் தானே பாத்துக்கிட்டாரு, அதான் சொன்னேன்.
சொல்லுவீங்க, நீங்க பேசாம இருங்க.
ஐயா சண்டை போடாதுங்க.
சரி பாட்டியா, போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
ஏக்க வாங்க, அந்தால இருக்கிறியே, அடுத்த சம்சா வடை தருவோம்னு பாத்துட்டு இருக்கிறீங்களோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனே. நீ ரூபாய் கொடுத்துட்டு வரதுக்குள்ள நம்ம இங்க உட்கார்ந்திருப்போம்னு உட்கார்ந்திருந்தேன். வா போவோம்.
பாவம் தான் இவளுக்கு புருஷை மாறுவ, என்ன கஷ்டப்படுவாருமே, பார்த்தாலே நல்லா தெரியுது.
போன் அடிக்குது, அப்பவே இருந்து அடிச்சிட்டு இருக்கு பாத்துக்க.
யார் அடிக்க, எடுத்து பேச வேண்டியதுனே.
இரு பாக்க யாருன்னு. இந்த உமா தான் சின்ன பொண்ணே. என்ன சொல்லு உமா? எக்க எங்க இருக்கிறிய? ஒரு போன் அடிச்சா எடுக்கிறது கிடையாது. எந்த ஆளதான் போனீ? இந்த சின்ன பொண்ணு எங்க? நாங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த ஆலமரத்து அடியில இருந்து ஒரு பாட்டி கடை போட்டு போவல்ல, டீ கடை. அங்க டீயும் பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்பதான் வந்துட்டு இருக்கோம் ஸ்கூட்டில. வீட்டுக்கு தான் வரோம். என்ன உமா? இங்க நான் ஒருத்தி என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு டீயும் பஜ்ஜியும் கேக்குவோ? ரெண்டு பேரும் போன் அடிச்சா எடுக்கவே மாட்டேக்காவ. வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்குது. சரி உமா, என்ன வந்துரும் வை.
என்னக்கோ என்ன சொன்னா?
ஏடி ரொம்ப கோவத்துல இருக்க மாதிரி பேசியாடி. என்ன ஆச்சுன்னு தெரியல பத்துக்க, என்ன விஷயம் தெரிஞ்சுச்சோ?
வீட்டுக்கு வாரோன்னு சொன்னீங்களா?
ஆமா அப்படிதான் சொல்லியிருக்கேன். போ போ, சீக்கிரம் போ.
ஆ சரிக்கோ. சுபி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க சுபி?
இப்போ வந்துருவாங்க மாமா. இல்ல நம்ம வேணா உனக்கு போய் அட்மிஷன் போடுவோம், அவி பெற வரட்டு. ஏமாச்சி ஆண்டே போவோமே. அப்போ ஒரு போன் அடியில வந்து அரை மணி நேரமா உட்கார்ந்திருக்கோம். ஆமா மக்கா, இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு வேற இருக்கு, அங்க போகணும். ஆ சரி பெரியம்மா, அடிச்சு பாக்கேன். ஆ ஹலோ சுபி, எங்க இருக்கா? உன்னைய தான் தேடிக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க.
ஜகனையும் காணல, உன்னையும் காணல. தேடிக்கிட்டு எங்க இருக்கா? வீட்ல இருக்கிறியோ? நான் காலேஜ் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, தேடிக்கிட்டு இருக்கானா? அரை மணி நேரம் முன்னாடி வந்துட்டியோ? நான் இப்பதான் வந்து 2 நிமிஷம் இருக்கும் பாத்துக்க. இந்த முன்னாடி இங்க நிறைய பேர் நின்னு படிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு நிக்கவளல, அங்கதான் நிக்கேன். அங்க இருக்கியோ? அப்படியே கொஞ்சம் உள்ள வா. ஒவ்வொரு பில்டிங் இடையில இந்த ப்ளூ கலர் பெஞ்ச் மாதிரி போட்டிருக்கு பாரு, உட்கார்ந்து இருக்க மாதிரி. அதுகிட்ட நின்னுட்டு இருக்கேன். ஆட்ட ஆட்ட, நான் உள்ள வாரேன். சீக்கிரம் வால. நீ அப்படியே வரும்போது ஜகனை பார்த்தாலும் கூட்டிட்டு வா. அவனும் வீட்ல இருந்து முந்தியே கிளம்பிட்டேன்னு சொன்னா இந்த நேரத்துக்கு வந்திருப்பான் பாத்துக்க. ஆட்டுல அப்படியே பார்த்துட்டு வாரேன்.
யார் மக்கா, சுபியா?
ஆ, ஆமாம்மா, அங்க உள்ளதான் நிக்கான, வாங்க போவோம்.
அவிய அம்மா வந்திருக்காவலாமா?
யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு தெரியலம்மா. அவிய மாமா வருவாவன்னு சொன்னான்.
அப்படியே? அந்த அருமையான மாமனை இன்னைக்காவது பார்க்கணுமே. அடிக்கடி சொல்லுவாளா, அந்த மாமன் தான் இவளுக்கு எல்லாம் செய்வாவனே, அவிய தானே?
ஆமா ஆமா, அவியதாம்மா. ஒரே மாமன் தான் அவனுக்கு உண்டு.
ஆ, சரி மக்கா, வா போவோம்.
லே அஜய், ஜகி. ஆ, எப்பவுல வந்தா? இப்பதான் ஒரு 5 நிமிஷம் இருக்கும். நீ எப்ப வந்தா? இப்பதான் உள்ள நுழைஞ்சு அப்படியே நடந்து வாரேன். ஏம்மா, ஜகனுக்கு அம்மா.
ஆ, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நல்லா இருக்கோம். வாங்க, அப்படி நடந்து போவோம்.
ஆ, போலாம். ஜகி, சுபின் எங்கம்மா? ஏம்மா, அவன் மிந்தியே வந்தாங்க, உள்ளதாம்மா உட்கார்ந்திருக்கான். நம்ம தான் லேட்டு.
ஐயா, அப்படியா? சரி, அப்ப போவோம். காலேஜ் நல்ல பெரிய காலேஜா இருக்கு பத்தியா மக்களே?
ஆமாம்மா.
ஏ மக்கா, எல்லாரும் ஒரே குரூப்பா எடுக்க போறியே?
இல்லம்மா, இந்த காலேஜ்ல நிறைய குரூப் இருக்கு. எது வேணுமோ எடுத்துக்கிடலாம். நான் பிபிஏ படிக்க போறேனா, மாரி இவன் அஜய் இருக்காம்ல, இப்ப முன்னாடி போனோம்ல, அவன் வந்து இன்ஜினியரிங் எடுக்க போறான். மாரி சுபின் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லியிருக்கான்.
ஓ, ஒரே காலேஜ்ல எல்லாமே இருக்குவோ?
ஆமா ஆமாம்மா.
சரி மக்கா, வா.
சுபி, அங்கே உன் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வரா பாரு.
ஓ, அந்த பையங்களா?
ஆமா மாமா, அவங்கதான்.
எப்படி ஒரே காலேஜ்ல படிக்கிறதுக்கு எல்லா வீட்லயும் சம்மதிச்சாவ?
எல்லாம் உன் மருமகன் தான் சொல்லியிருப்பான். நம்ம இங்க படிக்கணும்னு டிசைட் பண்ணோம்னா அந்த பயல்வள இங்க வான்னு சொல்லியிருப்பான். ஐயோ, நம்மள கோத்து விடியாவல.
அப்படியா சுபி?
ஆமா மாமா, எல்லாம் கோயம்புத்தூர் சென்னைன்னு போறேன்னு சொன்னாங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்ப விட முடியல, எல்லாரும் ஒரே காலேஜ்ல படிப்போமேன்னு எல்லாரும் இங்க கூப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஷிப்ப விட முடியாதுல்ல, சரிதான். சேர்ந்து கெட்டு சீரழிஞ்சு போயிடாதுங்க. அவன ரெண்டு பேரும் எப்படி, நல்ல பயல்வளா?
இவனை விட அந்த ரெண்டு பயல்களும் நல்ல ஒழுக்கமான பையன் தான். எம்மா! என்ன மக்கா, உண்மைகள் பல நேரம் கசக்க தான் செய்யும். போங்கம்மா. லை சுபி, Dress செமையா இருக்கே. உங்க Dress அழகா இருக்கும்ல? Thank you, thank you. வர நேரம் கொள்ளாமல எப்பவுமே வாரேன்னு சொன்னீங்க, நான் தான் பிந்தி வரப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். லே, ஒரு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருந்துல, மூக்காம்பட்டியில எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க கிட்ட போய் என்ன படிக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு மாரி பஸ் ஏறி அந்த சுத்தி இங்க வர மாட்டேங்க. மூக்காம்பட்டியா?
ஆமா ஆமா.
அது எங்க அக்கா ஊர்ல.
உங்க அக்கானா இவியலா?
ஆமா, நான் தான்.
ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைங்க மாதிரி இருக்கிறீங்களே.
ரெட்டை பிள்ளை தான்.
ஓ, சரி சரி. இதுதான் சுபின்க மாமாவோ?
ஆமா, இதான் எங்க அண்ணன்.
என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதான் உங்களை பத்தி அஜய் நிறைய சொல்லுவானே, சுபின் சொல்லுவான்னு சொல்லிட்டு.
அப்படியா? என்ன சொல்லி வச்சிருக்கா மக்கா இவன்?
ஐயோ மாமா, நல்லதாதான் சொல்லி வச்சிருக்கான். நல்லா எங்க வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எங்களெல்லாம் படிக்க வைக்கிறது அவியதான் அப்படி இப்படி நிறைய சொல்லியிருக்கான். ஆமா, என்கிட்டயும் சொல்லியிருக்கான். இந்த தையல் கடையெல்லாம் எங்க மாமன் தான் எங்க அம்மைக்கு வச்சு கொடுத்திருக்காவ அப்படி சொல்லியிருக்கான்.
ஓ, அப்படி எல்லாம் கூட சொல்லியிருக்கானா?
ஆமா ஆமா, சொல்லியிருக்கான். சரி, டைம் ஆயிட்டுல, அப்படியே போவோமா ஆபீஸ் ரூமுக்கு?
ஆ, போவோம் வாங்க.
ஐயோ, இங்க பேசிட்டு இருந்ததுல உங்களை கவனிக்கவே ஜெகனம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. பையனை ஃபர்ஸ்ட் சென்னையில படிக்க வைக்க தான் முடிவு பண்ணியிருந்தோம். உங்க மொவன் தான் மனசை மாத்தி விட்டுருக்கான். நல்லதா போச்சு. நல்லதா போச்சா? என்ன சொல்றீங்க? ஆமா, எங்க வீட்டுக்காரவிக்கு அண்ணன் தான் அங்க படிக்க வைக்க எங்க வீட்டுல தங்கியவன் படிக்கட்டுன்னு சொன்னவ. ஒத்தைக்கோ ஒரு பையன் பத்தியில எனக்கு மனசே கேட்கல. சுபின் அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொன்னதோட இவனுக்கு மனசு மாறிட்டா. அவிய பெரியப்பட்ட அந்த நைஸா பேசி எடுத்து இங்கே படிக்க மாதிரி இப்ப முடிவு பண்ணிட்டோம். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன். ஆமாடே, நீ பெரிய ஆள் தான், ஒத்துக்கிட்டேன்.
ஏழு, இப்ப உள்ள போனோம்னா இன்டர்வியூ எடுப்பாவ. கரெக்டா ஆன்சர் சொன்னா உங்களை எல்லாம் சேப்பாவ காலேஜ்ல.
என்ன மாமா சொல்றீங்க, இன்டர்வியூவா?
ஆமா மாதிரி, இவ்வளவு பெரிய காலேஜ்ல உங்களை சும்மா சேர்த்துக்கிடுவோம்னு நினைச்சீங்களோ?
உண்மைக்கு சொல்லி அவள என்னதோ தெரியலையே. சும்மா சொல்ல அவள. உனக்கு எப்படி அது தெரியும்? அதான் அந்த காலேஜ்ல படிக்கக்கூடிய ஒரு அண்ணன் எல்லாம் விசாரிச்சுட்டு தானே வந்திருக்கேன். அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. கொண்டு நம்ம சர்டிபிகேட்லாம் கொடுக்கணும். என்ன குரூப் சேரமோ அதை சொல்லணும். அந்த அளவு எழுதி வைப்பாவ நம்ம பேரை. மாதிரி ரூபாய் கட்டிட்டு வர வேண்டியதுதான். ஓ, அப்ப சும்மா கலாய்க்காவளோ? ஆமால, அப்படிதான் நினைக்கேன். மாமா, என்ன இன்டர்வியூ கேப்பாவ?
What is your name சொல்லு பாப்போம்.
மாமா வேணும்னு பண்ணாதீங்க மாமா, இதுக்கெல்லாம் பதில் தெரியாம இருக்கும். My name is Subin.
மொத கொஸ்டின்லயே தப்புல நீ.
கரெக்டா தானே சொன்னேன்? என்ன தப்பு? கரெக்டா தானே சொன்ன மாதிரி இருந்து.
My name is B Subin சொல்லு.
ஓ, இனிஷியல் சொல்லாம விட்டுட்டேனா?
ஆமா மாதிரி ஒண்ணு எப்படி இல்ல காலேஜ்ல சேப்பாவ. அடுத்த கொஸ்டின் கேக்கேன்.
கேளுங்க.
How old are you?
ஓல்டா? நான் ஓல்டெல்லாம் கிடையாது, யங்கா தான் இருக்கேன். சோப்பி அத்தலாட்டி இதுக்கு கூட பதில் தெரியல. இல்ல, உன் வயசு சொல்லு. உன் வயசா? ஓல்ட் are you னு ஓல்ட் ஆயிட்டோன்னு நினைச்சேன்.
நல்லா வருவா.
என்ன இதுக்கு மேல கேட்காத, ஒண்ணுக்கு பதில் தெரியாது, பேசாம போயிருவோம்.
அதாம்மா கரெக்ட், வாங்க போவோம்.
என்ன வெறிச்சோடி போய் கிடந்த மாதிரிலாம் இருக்குது, யார்கிட்ட கேட்கணும் தெரியல.
ஆமா, இங்கோடி யாராவது வந்தா பாக்கலான்னு பாக்கேன், ஒரு ஆள் வழியும் காணையிலேயே.
அண்ணா பாரு, தூரத்துல ஒருத்தவி வாரவ. சார், உங்களுக்கு அங்க வாங்க. என்ன நம்மள தான் கூப்பிடியாவ.
ஆமா, நான் கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி, நீ போ. இப்படி அட்மிஷன் போட வந்தோம்னு சொல்லுனே.
ஆட்டுமா.
சார், இங்க வாங்க.
ஆ வாரேன் மேம்.
என்ன விஷயம் சார், அட்மிஷன் எதுவும் போட வந்திருக்கீங்களா?
ஆ ஆமா மேம், பிசிஏக்கு அட்மிஷன் போட வந்திருக்கோம்.
Okay okay sir. First principal sir பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆபீஸ்ல போய் அட்மிஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல அந்த ரூம் தான் பிரின்சிபாலோட ரூம். நீங்க இங்கேயே வெளிய வெயிட் பண்ணுங்க. உள்ள ஒருத்தவங்க போயிருக்காங்க, வெளிய வந்தோடனே நீங்க அடுத்தால போங்க.
ஆ okay okay madam. இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, இன்ஜினியரிங்க்கும் மாதிரி இன்னொரு குரூப்புக்கும் போடணும்னு சொல்லிட்டு. அவங்களும் இங்க தானே வந்து பார்க்கணும்?
ஆமா சார், யாருனாலும் ஃபர்ஸ்ட் பிரின்சிபால தான் பார்க்கணும்.
ஆ சரி மேம், அவங்களையும் எப்ப இங்க வந்து நிக்க சொல்லட்டா?
இல்ல, இங்க எல்லாரும் அப்படி கூட்டமா வந்து நிக்க வேண்டாம். அங்க நிக்கட்டும் அவங்க. ஓ, நீங்க பார்த்து முடிச்ச பிறகு அதுக்கு பிறகு அவிய வரட்டு.
ஆ சரி மேம். தங்கராணி.
ஆ என்னண்ணே, அங்கேயே வரணும்?
ஆமா, சுபினை கூட்டிட்டு வா.
ஆ சரி, நீ கூட்டிட்டு வரேன். ஏலே சுபின். என்னம்மா? இங்க வா, மாமி கூப்பிடியவ. ஆ இந்த வாரேன். லே, என்னன்னு கேட்டுட்டு வந்துறேன். ஆ சரில போ. சொன்ன உடனே வாரானா பாரு. என்னம்மா? மாமா கூப்பிட்டாவல, அங்க ஒரு மேம் மாமாவை கூப்பிட்டு பேசினவ. என்ன பேசணும்னு தெரியல, வா போய் பாப்போம். ஆ சரிம்மா.
என்ன என்னண்ணே, எதுக்கு கூப்பிட்டா?
அந்த மேம் நம்மள இங்க நிக்க சொன்னா என்ன இருக்குல்ல, இதுதான் பிரின்சிபலுக்கு ரூமா.
ஓ அப்படியா, அப்ப இங்க தான் போய் பார்க்கணுமாமோ?
ஆமா, ஃபர்ஸ்ட் பிரின்சிபால பத்தி பேசிட்டு அதுக்கு பிறகு ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல எல்லாம் ஃபில் பண்ணணுமா.
ஆ சரி சரி, இப்போ உள்ள போலாமா?
இல்ல, உள்ள ஒருத்தவி இருக்காவலாம், ஐ வந்த பிறகு அடுத்து போகணுமா.
ஆ சரி சரி, அப்ப நம்மளுக்கு அடுத்த ஒவ்வொருத்தியில வர சொல்லுவோமா?
ஆமாம்மா சொல்லணும், சுபின் போய் சொல்லிட்டு வா.
ஆ சரி மாமா. ஏலே, நாங்க ஃபர்ஸ்ட் போறோம், அதுக்கு அடுத்தால நீங்க வாங்க, இதுல ஒவ்வொருத்தியில வந்து நில்லுங்கன்னு சொல்லுன்னு. ஃபர்ஸ்ட் பிரின்சிபலை பார்க்கணுமா, அதுக்கு பிறகு ஆபீஸ் ரூம் போகணுமான்னு சொல்லு. ஆ சரிம்மா, சொல்லிட்டு வரேன். உடனே வா, உள்ள இருக்கவே டக்குன்னு வெளிய வந்துட்டு அடுத்த உடனே போகணும் நம்ம. நீ தான் முக்கியமா வரணும். ஆ டாட்டு போ.
ராணி எங்கம்மா போனா?
அவ கால் வளைவு நாங்க உட்கார்ந்துட்டானே, நம்ம பாத்துட்டு போகும்போது கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிம்மா.
என்னையா சுபி? ஏய், இப்ப பிரின்சிபல் ரூமுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணுமாம்ல? வரிசையா ஒவ்வொருத்தையிலா போகணுமா? உள்ள ஒருத்தவி இருக்காவ, அதுக்கு அப்புறம் நான் போறேன். மாறி நீங்க வாங்க.
பிரின்சிபால்ட்ட போய் என்ன மக்கா பேசணும்?
அதெல்லாம் தெரியல தே. ஃபர்ஸ்ட் அங்க போயிட்டு மாதிரி ஆபீஸ் ரூம்ல போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணுமா.
அப்படியா, சரி சரி. இன்டர்வியூ மாதிரி எதுவும் கேப்பாவ்ளோ?
அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாவ, சும்மா பார்க்கணுமா இருக்கும்.
ஆ சரி மக்கா, நீ முத போ, போயிட்டு வந்து எப்படின்னு சொல்லு.
ஆ சரி தே. என்னல சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேம்மா. ஆ டாட்டு நில்லு. Good afternoon sir.
ஆ good afternoon, வாங்க. ஆ sir good afternoon.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்மா. ஆ நீ சொல்லுப்பா, என்ன கோர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கீங்க?
சார், நான் வந்து பிசிஏ படிக்கலாம்னு இருக்கேன்.
ஓ சூப்பர், உங்களுக்கு யார் இந்த ஐடியா கொடுத்தது?
எங்க மாமா தான் சார், நான் இருக்காங்கல்ல.
Okay okay. இப்போ பிரின்சிபால் ரூமுக்கு எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும். நீங்க இப்ப செலக்ட் பண்ணி வச்சிருக்க குரூப்பை பத்தி கொஞ்சம் டீடைலா உங்களுக்கு சொல்லதுக்கு தான்.
ஆ okay sir.
நீங்க கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிக்கணும்னு சொல்லி தானே இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணிருப்பீங்க?
ஆமா சார்.
கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்கிறது சம்பந்தமா நிறைய கோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. BCA, BSc in computer science, BTech in computer science, அப்புறம் பிஎஸ்சி இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இவ்வளவு நம்மளுக்கு யூஜி டிகிரில இருக்கு. நீங்க இந்த பிசிஏ படிக்கணும் அப்படின்னா இதை முடிச்சிட்டு நம்மளுக்கு வந்து ஆஃப்டர் உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியும் எடுத்துக்கலாம். பிசிஏ பண்ணிட்டு எம்சிஏ கூட பண்ணலாம், இல்ல எம்டெக் பண்ணலாம், இல்ல எம்எஸ்சி பண்ணிடலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க பிசிஏ தானே கன்ஃபார்மா?
ஐயோ போட்டு குழப்பி அவள. மாமா என்ன சொல்லணும்?
பிசிஏ பண்ணலாம்.
ஆ சரி மாமா, பிசிஏ பண்றேன் சார்.
ஓகே ஓகே, இவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்றதுக்கு தான், உங்களை குழப்பறதுக்காக இல்ல. ஓகே, பிசிஏ பத்தி பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஃபார்ம் என்னன்னா பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ். தெரிஞ்சுட்டு தான் வந்திருப்பீங்க. இது ஒரு 3 இயர் அண்டர் கிராஜுவேட் டிகிரி, ஓகேவா? ஐடி, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து போறதுக்காக இதுல வந்து ஹெல்ப் பண்ணும். இது படிச்சா 3 வருஷத்துல உங்களுக்கு 6 செமஸ்டர் வந்துரும். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இருக்குல்ல, C, C++, Java, Python, இதை பத்தி எல்லாம் நாங்க சொல்லி கொடுத்துருவோம். வேற database management systems, web development technologies, computer architecture, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும்.
ஆ ஓகே சார். படபடன்னு சொல்லியாரு, புரிஞ்சுச்சா என்னதான் இவனுக்கு?
தங்கராணி, எனக்கு புரிஞ்சுச்சு, நான் உனக்கு புரிய வச்சுக்கிட்டேன்.
ஆ சரிண்ணே.
ஸ்டூடெண்ட் கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். இனி நீங்க ஆபீஸ்ல போய் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணிக்கோங்க. ஆ okay sir. Fees எப்படி? ஃபீ வந்து நம்மளுக்கு இயர்லி 40,000 வரும். அது இல்லாம செமஸ்டர் ஃபீஸ் எல்லாம் நீங்க தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதை இப்பவுமே சொல்லிட்டேன். வேற நோட்ஸ் அப்புறம் புக்ஸ் எல்லாமே நீங்களே தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஆ ஓகே சார், பரவாயில்ல. வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
சார், இந்த கோர்ஸ்ல நிறைய பேர் சேர்றாங்களா? இந்த கோர்ஸ் எடுத்திருக்கிறது ஓகே தானே?
குட் சாய்ஸ் தான் எடுத்திருக்காங்க உங்க பிள்ளை. நல்ல கோர்ஸ் தான். இப்ப இருக்க எல்லாத்துலயுமே இது கொஞ்சம் டாப்பா தான் இருக்கு. நிறைய பிள்ளைங்க இதுல ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஒரு கிளாஸ்லயே 50 பேர் இருக்காங்க.
ஓ சரி சார், சரி.
வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா? இல்ல சார், அவ்வளவுதான். ஓகே, ஆபீஸ்ல போய் டீடைல்ஸ்லாம் அவங்க சொல்வாங்க. அதே மாதிரி ஃபீ கொஞ்சம் கட்டிட்டு அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல ஃபில் பண்ணிட்டு போயிடலாம். கிளாஸஸ் வந்து ஆகஸ்ட் செகண்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ சரி சார். பஸ் வசதி எல்லாம் உண்டா?
ஆ உண்டு. உங்களுக்கு எந்த ஊரு?
எங்களுக்கு புளியம்பட்டி.
ஆ உண்டு உண்டு. கொஞ்சம் மெயின் பஸ் ஸ்டாப்ல மட்டும் வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கூட்டிட்டு வந்துருவாங்க. நிறைய பிள்ளைங்க அந்த பகுதியில இருந்து வராங்க.
ஆ சரி சார், சரி.
Okay, thank you.
Ah thank you sir.
மக்கா, ஏதாவது கொஸ்டின் கேட்டா கரெக்டா சொல்லிருவியா இங்கிலீஷ்ல?
அதெல்லாம் சொல்லிடுவோமா, கவலைப்படாதீங்க.
ஆட்ட ஆட்டு, இல்லனா நீ கோயம்புத்தூர் தான் போகணும் பாத்துக்க.
கரெக்டா சொல்லிடுவோமா, நீங்க வேற பயமுறுத்தாதீங்க. லே சுபின், லே இங்க தான் நிக்கிறியா? ஆமால, உள்ள என்னல சொன்னவ?
இன்டர்வியூ மாதிரி எதுவும் கொஸ்டின் கேட்டாவ்ளோ?
ஐயோ இல்ல தே, அப்படிலாம் கேட்கல. வேற என்னல சொன்னவ?
அந்த கோர்ஸ பத்தி ஃபுல் டீடைல் சொல்லி தராவுமா.
வேற அந்த கம்ப்யூட்டர் படிப்பு சம்பந்தமா வேற என்னென்ன இருக்குன்னு சொல்லி தரவ. நம்மளுக்கு எந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிடலாம்.
மாதிரி ஃபீஸ் விவரங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்தோம்.
அவ்வளவு தானோ?
ஆமா, பயப்படாதுங்க, போங்க.
பயம்லாம் இல்ல, கேப்போன்னு கேட்டேன். உள்ள போய் பாத்துட்டு வரோம்.
அடுத்து நீங்க எங்க போறீங்க? ஆபீஸ்ல போய் ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னா பாத்துக்க. நாங்க போய் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம், உள்ள போயிட்டு வாங்க. ஆ சரில, போயிட்டு வாங்க. எம்மா போமா? ஆ சரி மக்கா, வா. ஆபீஸ் ரூம் தெரியும்ல, அங்க நிக்கணும்னு.
ஆ சரிம்மா.